ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்றைக்கி என்ன போட போகிறோம்னா, கிறிஸ்தை கொண்டு வந்து தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ரோகிணி வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் கிறிஸ்து வந்து அழுறான், நான் அங்கே தான் வருவேன், தாத்தா பாட்டிலாம் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்கம்மா எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் ரோகிணி வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நீ இங்கே தான் இருக்கணும்னு சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திட்டி வந்து இவளும் வந்து சொல்கிறாங்க, ஃப்ரெண்டு எனக்கு கல்யாணம் ஆக போது எல்லோரும் வருவாங்க போவாங்க, இந்த பையனை வந்து வீட்டில் வச்சுக்க முடியாது, அப்புறம் நாளைக்கு என் மேலே சந்தேகப்படுவாங்க, சரி இன்னும் ஒரே ஒரு வாரம் தான், தயவுசெய்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடறாங்க. அங்கே கிறிஸ்தை காணாமல் வீட்டில் எல்லோரும் பேசுகிறாங்க. என்னாச்சு தெரியலையே சொல்கிறாங்க. ஓ இப்போ அம்மாவும் இருக்க உடனே முத்து வந்து சொல்கிறான், நான் அங்கே போய் எல்லாம் விசாரித்தேன், அங்கே போய் வந்து கிறிஸ்த ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க, டிசியே வாங்கிட்டு போயாச்சு, ஊரை விட்டே போயிட்டாங்க. ஓஹோ நல்லதாக போச்சு, அப்பாடா தொலைஞ்சிது, நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜும் வந்து சந்தோஷப்படுறாரு. என்னது டிசி, ஆமாம் இனிமேல் இந்த ஊருக்கே வரமாட்டாங்க, பாட்டி எங்கே ஓடி போயிட்டாங்க. அவள் அம்மாவும் உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, அப்போ ஏதோ ஒரு திட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், அவங்க அம்மா வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்கிறாங்க, பாட்டியை காணோம், இப்போ திடீர்னு டிசி வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா நமக்கு இந்த விஷயம் ஸ்கூலில் படிக்கிறாங்க, இங்கே இருக்கிற விஷயம் தெரியாது, நம்ம குடும்பத்துக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி யாரோ வந்து செய்கிறாங்க, அவங்க அம்மா பெரிய ஆளாக இருக்கணும், ஏதோ திட்டம் போடுறாங்க, இதை கண்டுபிடிக்கணுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி கோயிலுக்கு போயிடுறாங்க. அங்கே வந்து காட்டுறாங்க. கோயிலில் போனால் அங்கே அந்த அம்மா கிறிஸ்தோட பாட்டி வராங்க. வந்து சாப்பாடு வைக்கிறது மீனா இருக்கிற அந்த கோயிலுக்கே வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு பிரசாதம் சாப்பிட்டு அந்த இருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. நல்லா இருக்குன்னா டெய்லி இங்கே கொடுப்பாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் என்னாச்சுன்னா மீனா வராங்க. மீனா வந்து அங்கே அந்த பூ கட்டுற உள்ள அம்மா கூட கோயிலுக்கு பாதி தூரம் வராங்க. ஐயோ பார்த்துருவாங்க சொல்லி சடக்குன்னு ஓடி போய் பாட்டி ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. ஓ 4 மணிக்குள்ளே பூ கட்டணுமா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி போயிடுறாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா பாட்டி வந்து தப்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து காட்டுறாங்க, விஜயா நேராக பார்வதி வீட்டில் போய் காஃபி குடிக்கிறாங்க. குடிச்சு நம்ம வேறு ஏதாவது பண்ணுவோம், பிரச்சனை ஆயிடுச்சுல வேறு ஏதாவது பண்ணணும்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது சரிதான், வேறு ஏதாவது பண்ணிடலாம், அவங்களால பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்குறோம், ஐயனார் துணைங்க சீரியலில் பார்க்க போகிறோம். ஐயனார் துணை அப்படின்னு சீரியலில் வந்து நிலா வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் டாய்லெட் கஷ்டப்பட்டா சொல்லிட்டு அவ வீட்டில் வந்து மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பாத்ரூம் டாய்லெட் கட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சித்தப்பா வந்து வந்துடுறாரு. ஐயோ பெரியப்பா ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணாரு, பெரியப்பா அதுமாதிரி வந்துடுறாரு. வந்து தகராறு பண்ணுறாரு. ஏற்கனவே கோர்ட்டில் இருக்கீங்களா, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஐயோ பெரியப்பா வந்துட்டாரு, இப்போ என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இரு இரு அவனை நான் பண்ணுறேன்னு சொல்லி ஓரமாக கூட்டிகிட்டு போய் அவள் அப்பா வந்து சொல்கிறாரு, இந்த பாரு நீ என்ன வேணால் பண்ணு, உன் பொண்ணு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, அங்கே போய் என் பையன் வீட்டில் இருந்தால் 2 நாள் இருந்தால் அப்படி இப்படி சொல்லிடுவேன், அது இதுன்னு சொல்லி பயங்காட்டி நீ மட்டும் தகராறு பண்ணு, அவர் நடக்கிறதே வேறு, ஒரே வாரத்தில் உன் பொண்ணு வந்து வாழா வெட்டியாக வீட்டுக்கு வந்துடுவா, பயந்து போய் அவர் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் பாத்ரூம் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. அங்கே நிலா வந்து புதுசாக டிசைன் பண்ணலன்னு சொல்லி பண்ணி கொடுக்குறாங்க. இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னமும் அவங்க டிசைன் கொண்டு வரல, இல்லை முத முதல்ல பண்ணுறாங்க. அப்புறம் நேரம் பார்த்தோன்னே நம்ம கம்பெனிக்குன்னு ஒரு பேர் இருக்குது, இது இவ்வளோ சொதப்பலாக இருக்குது, இதை பண்ண அதுவும் அரை நாள் எடுத்திருக்கீங்க, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே ரொம்ப மனசு இருக்காங்க. சரி இதான் முத முதல்ல பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, இதான் நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணியிருக்க, அதனால் இப்படி இருக்குது, போக போக பண்ணனா சூப்பராயிரும், நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணதால் அப்படி இருக்குது, கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி போக போக பண்ணுமா கண்டிப்பாக நல்லாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடைசி பையன் பல்லவன் வந்து பார்த்திங்கன்னா அப்பாட்ட ஒட்டவே மாட்டேங்கிறான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் காயம் ஏற்படுத்தி போய் சாரி சொல்லு, நான் எதுக்கு அவர்கிட்ட போய் சாரி சொல்லணும், யார் மூணாம் மனுஷன்ட்ட ரோட்டில் போனால் சொல்ல மாட்டேன், அப்படிலாம் பண்ணாத, சாரி சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் பாசத்தை வந்து ஏற்படுத்த போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னெல்லாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மக்கள் சேனலை சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.